ஹம், ஊர் உலகம் சுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வந்ததே லேட்டு. இந்த அட மழையில இப்படியெல்லாம் ஒரு டைம் போகணுமா என்ன? வந்தவா கையில ஏதோ பெரிய பார்சலா வச்சிருந்தா, காட்டவே இல்லையே, அப்படியே கொண்டு மேல போயிட்டா. இந்த பையன் கூட ஒன்று வார்த்தை அம்மிட்டதை காட்டுன்னு கூட சொல்லல. அப்படி என்னத்தை தான் வாங்கிட்டு வந்தானே தெரியல. ம், வந்த வரத்துல ஒரேடியா மேல இல்லையா போயிருக்கு. வர்க்கீஸு கிட்ட கேப்போம். வர்க்கீஸு, ஏ வர்க்கீஸு,
ஆ அம்மா வாரேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் என்னது வாங்கிட்டு வந்தாலும் கொண்டு நம்ம கையில தருவான். ஏம்மா இது வாங்கிட்டு வந்திருக்கம்மா, நல்லா இருக்கா பாருங்க எடுங்கன்னு. இப்ப பார்சல் பார்சலா மேல போகுது. நம்மகிட்ட ஒரு வார்த்தை காட்டுறது கூட ஆள் இல்ல.
என்னம்மா?
மதியம் போகும்போதே சொன்னேன் இந்த மழையில வெளியே போண்டானே. இப்ப நனைஞ்செல்லாம் எப்படி? இந்த பச்சை பிள்ளையும் கொண்டு இந்த மழையில நினைச்சுக்கிட்டு வந்திருக்கிறீங்களா?
இல்லம்மா இல்ல, நாங்க மழை பெய்யும்போது கார்ல தான் வந்துட்டு இருந்தோம். யாருமே நனையலம்மா, பிள்ளை தூங்கிட்டா. அதான் வந்தோடனே மேலே கொண்டு படுக்க வச்சுட்டு வாரேன்.
ஆமா, உன் பொண்டாட்டி வரும்போது ஏதோ பெரிய ஒரு பார்சலை கொண்டு வந்தா என்னவோ?
அதுவாம்மா, நாகர்கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்க போயிருக்கும்போது தான் எதர்ச்சியா சின்ன பொண்ணுக்கு அப்பா அங்க வந்திருந்தாவ. உடனே சரி தீபாவளி வருது இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாவம்மா.
இது என்னல புது கதையா இருக்கு? நீங்க போனது அப்ப அவியல தெரியாது, எதார்ச்சியா தான் பாத்தீங்களா?
ஆமாம்மா, அந்த பிள்ளை ஒன்று, எனக்கு ஒன்று, சின்ன பொண்ணு ஒன்று, மூணு ட்ரெஸ் எடுத்து தந்தாவம்மா.
ம், இதை நான் நம்பணும். என் காதுலயே நீ பூ சுத்தியா? முன்னாடிலாம் எப்படி இருந்த பயம்பல நீ, இப்ப அவ கூட சேர்ந்து நீயும் பொய் சொல்லவா ஆரம்பிக்கியா?
எம்மா நான் எதுக்குமா பொய் சொல்ல போறேன்? நான் உண்மையை தான் சொல்லியேன். சின்ன பொண்ணுக்கு அப்பா தான் வந்து எடுத்து கொடுத்தாவம்மா.
போற முன்னாடியே பிளான் பண்ணிட்டு தான் போனியலோ? அதான் என்ன விட்டுட்டு போனியலோ?
அப்படியெல்லாம் இல்லம்மா.
எத்தே இந்தாங்க அத்தே, இந்த சாரி நான் உங்களுக்குன்னு எடுத்தேன், நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஏன் நான் உங்ககிட்ட எனக்கு சாரி இல்ல எடுத்துக்கிட்டு வான்னு நான் சொன்னேனா? உன் அப்பா உனக்கு எடுத்திருந்தா நீ வச்சுக்க, எதுக்கு என்கிட்ட கொண்டு வந்து சீன் போட்டுட்டு இருக்கா?
அட இல்ல அத்தை, அப்பா எனக்கு எடுத்து தந்தது என்னமோ உண்மைதான். சரி அந்தால நான் தான் உங்களுக்கு ஒன்று எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்தேன்.
அப்போ ரெண்டாவது கடையில் வச்சு எடுத்தது உனக்கு இல்லையா?
அதான் ஏற்கனவே எங்கள் அப்பா எனக்கு ஒன்று எடுத்து கொடுத்துட்டாவ இல்லையா, திருவிழா வேற வருது இல்லையாங்க, அதான் அத்தைக்கும் ஒன்று எடுத்தேன். இந்தாங்க கொடுங்க.
இந்தாங்கம்மா சாரி.
எனக்கு ஒன்றும் வேண்டாப்பா, ஏற்கனவே எனக்கு பீரோ நிறைய சாரியா கடந்து குமியுது. ம், எனக்கு வேண்டாம், உன் பொண்டாட்டிட்டே உடுக்க சொல்லு.
பரவாயில்லம்மா, அவ உங்களுக்கு தானே எடுத்திருக்கா, வாங்கிக்கோங்க.
எனக்கு வேண்டாம் வர்க்கீஸு.
பரவாயில்லம்மா, வச்சுக்கோங்க.
ஏங்க ஜில்லங்க தனியாக கிடைக்க வாங்குங்க.
சரி வா.
பரவாயில்லையே, நமக்கு ஒரு சாரி எடுக்கணும்னு தோணி இருக்கே. ம், இல்லாத கலரா தான் பார்த்து எடுத்திருக்கியா. சரி, பத்தாம் திருவிழாவுக்கு பிளவுஸ் தச்சு போடலாம்.
என்னங்க சும்மா சொல்லக்கூடாது, அந்த கடையில் சாப்பிட்ட பிரியாணி செம்ம டேஸ்ட்டு தாங்க. ம், அடிக்கடி அங்கே போகிறோம் வாங்கி சாப்பிடியோன்னா.
சரி சின்ன பொண்ணு.
சரி சரி, சீக்கிரமாக லைட் ஆஃப் பண்ணுங்க, தூங்கட்டு. எப்பா வெளியெல்லாம் அலைஞ்சிட்டு இருந்தது ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு.
சின்ன பொண்ணு, உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல சின்ன பொண்ணு.
என்னங்க புரிஞ்சிக்க முடியல, புரிஞ்சுட முடியல, நீ என்ன டயலாக் ஆட்டு வந்துகிட்டு இருக்கு, என்ன கதையோ?
இல்ல, நீயும் அம்மையும் வீட்டுல இருக்கும்போது ஒரு நாள் விடிஞ்சாலே ஆயிரத்தெட்டு வாட்டி மாறி மாறி சண்டை போட்டு வீடையே ரெண்டாக்கி ஏன் நிம்மதியும் கெடுத்துடுறிய?
ஓ, நிம்மதி வேற கெட்டு போகுதோ?
ஆனா இப்ப கடைக்கு போயிட்டு வரும்போது உனக்கு உங்க வீட்டுல ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாவ, நீ எதுக்கு எங்க அம்மா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா?
அதுவா, எங்க அப்பா ஆசையாட்டி எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாவ, உங்களும் கொடுத்தாவ. சரி, நம்ம வீட்டுக்கு வரும்போது அவிகளுக்கு எப்படி யார் எடுத்து கொடுப்பா, அதனால தான் எங்கள் அம்மைக்கு ஒரு சாரி எடுத்து கொடுத்தேன்னா அதனால உங்கள் அம்மைக்கும் ஒரு சாரி எடுத்தேன்.
நிஜமா சின்ன பொண்ணு, உன்னை புரிஞ்சுக்கவே முடியல. ம், நான் எங்க அம்மா சாரிய வாங்காம போயிருவாங்களோன்னு பயப்பட்டேன்.
ஆ, பொம்பளைய சாரி கொடுத்தா வேண்டான்னு சொல்லுவாவ. வாங்கங்க, நீங்கள் வேற, இன்னும் பழைய காலத்திலேயே இருக்கிறிய. எந்த பொம்பளையா இருந்தாலும் ஒரு சாரியை கொடுத்தா போதும், ம் என்ன பெரிய சண்டைனாலும் சமாதானம் ஆயிடுவாவ.
இல்ல, அம்மா ஃபர்ஸ்ட் வேண்டான்ல சொன்னாவ, ரெண்டாவது வாங்கிக்கிட்டாவளே.
வாங்காம எங்கே போயிடுவாவ? அவியல் இந்த கலர் கடையே வந்து செய்யாது. அதான் பார்த்த உடனே பல்ப் எரிஞ்சது நான் கண்டேன், நீங்கள் தான் பார்க்கல, நான் என்ன பண்ணுறது?
ஒன்னே என்னால புரிஞ்சுக்க முடியல, அம்மாவையும் புரிஞ்சுக்க முடியல. ரெண்டு பேரும் வெளியே பேச்சுக்கு தான் சண்டை போடுறீங்களா எப்படி?
ம், ரொம்ப புகழ்ந்துக்கிட்டு இருக்காதுங்க. எப்பவும் சின்ன பொண்ணு பொறுமையாக போகக்கூடிய ஆள் கிடையாது. குவா வந்தால் பொங்கி எழுந்துருவேன். ம், உங்கள் அம்மா கிட்ட நான் போடுற சண்டையெல்லாம் இருக்கட்டு, அது ஒரு பக்கங்க. சரி, எங்கள் அம்மையும் ஒன்று எடுத்தாச்சு இல்லையா? எங்கள் அம்மா என்ன உங்கள் அம்மா என்ன, அதனால தான் எங்கள் அம்மை கொண்டு உங்கள் அம்மை கொண்டு எடுத்தேன். ம், மற்றபடி சண்டை வந்து ஃபுல் ஸ்டாப் போட்டு முடிக்கலாம்னு நினைக்காதுங்க, அது கமா போட்டு தொடரதான் செய்யும். அதுவும் இல்லாமல் வீட்டில் மாமியார் மருமக சண்டை இல்லைன்னு நினச்சிக்கிடுங்க, அந்த நாளே வேஸ்டான மாதிரி இருக்குங்க.
அடிப்பாவி,
உண்மையை தாங்க சொல்லி, உங்கள் அம்மையிட்ட சண்டை போடலைன்னா எனக்கு அந்த நாளே வேஸ்ட் ஆகுது தெரியுமா?
வேஸ்ட் ஆகுமா? வேஸ்ட் ஆகும். உனக்கு ஏன் ஆகாது?
எப்படியும் காலையில் ஆனோன்னா உங்கள் அம்மைக்கு சாரி கொடுத்த நன்றி ஒன்றும் இருக்காது. காலையில் ஆனோன்னா என்ன பாத்திரம் கழுவலையே எடுக்கலையான்னு சொல்லிட்டு தொடங்க தான் போகிறாவ. நானும் லேட்டாக எழும்ப தான் போகிறேன். அந்த சண்டை கண்டினியூ ஆகிட்டு தாங்க இருக்கான்.
ஆக மொத்தம் ரெண்டு வாரம் கடைசி வரை திருந்தவும் மாட்டிய, என்ன நிம்மதியா இருக்கவும் விட மாட்டிய, அப்படிதானே?
கிட்டத்தட்ட அப்படிதான். சரி, லைட் ஆஃப் பண்ணுங்க, தூங்கட்டு.
ம், கூட இருக்கிற இவளையே என்னால புரிஞ்சுக்க முடியல. என்னத்த பண்ணா, எங்க ஒற்றுமையா தான் இருக்கவளோன்னு நினைச்சேன். காலைல சண்டை தொடருமாமே.
புலம்பாம போய் லைட் ஆஃப் பண்ணுங்கங்க.
தெரியம்மா.
சொல்லு சோபி, அப்புறம் என்ன பண்ணுவான்? ஏக்கா அவனுக்கு ஸ்கூல்ல வச்சு ஒண்ணுமே தெரியாதுக்கா. ஒரு ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு போக மாட்டான், ஸ்கூல்ல எழுதி போடுறதை எழுத மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். அங்க ஸ்கூல் நடக்கும்போது தான் ஆ பக்கத்துல யாருக்கு பேப்பரையாவது வாங்கி பார்த்து எழுதி மாட்டி மல்லிகா டீச்சர்ட்டெல்லாம் மாட்டுவான் தெரியுமா? வெளியே முட்டங்கால்லாம் நிப்பான். பாவி, இந்த சுபி வேற எல்லா கதையும் சொன்ன பாத்துக்க. அவன் அசிங்கப்பட்ட கதை அவமானப்பட்ட கதையை மட்டும் சொல்லவே இல்ல. எப்படி சொல்லுவான்? அதான் எல்லாம் சொன்ன அவன் டங்குவாரு கிழிஞ்சிரு இல்லையா, எப்படி சொல்லுவான்? அப்புறம் என் கிளாஸ்மேட் பிள்ளைங்க எல்லாம் குரூப் ஸ்டடி பண்ணான்னு எங்க வீட்டுக்கு வருவாவக்கா. இவன் அந்த பிள்ளை வந்தோன்னு அங்கேயும் இங்கேயுமா நடப்பான். ம் சோபி சோபி அப்படி தேவையில்லாம கூப்பிட்டுட்டு இருப்பான். அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நானும் அவரை முடிய பிடிச்சுக்கிட்டு போடுற அளவுக்கு சண்டை போட்டிருப்போம். அதுல வேற எங்க அம்மா சொல்லியிருப்பாவ, ரெண்டு வாரம் எனக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பேசக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு. நானே உன்கிட்ட பேசாம ஒரு அழுவுல ஒதுங்கி இருப்பேன்க்கா, இருக்க விட மாட்டான். என் கிளாஸ்மேட்ஸ் பிள்ளையெல்லாம் வந்த உடனே, சோபி உனக்கு மேக்ஸ்ல ஏதாவது டவுட்டா, சயின்ஸ்ல டவுட்டாமா, ஆ ஏதாவது சொல்லி தரட்டாமான்னு சொல்லிட்டு வந்து நிப்பான். இவன் பெரிய கூமுட்டன்னு எனக்கு தெரியும். ஆனா என் கூட உள்ளவளுவ, ஆஹா சோபி அண்ணனா அவருக்கு எல்லாமே தெரியும், அவரு தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் டாப்பர் அப்படி இப்படின்னுட்டு இவ்வளோ எந்த பிம்பத்தை வச்சு சொல்றாளோன்னு தெரியல, அவனை ஆஹா ஓஹோன்னு வேற சொல்லுவாளுவ. ஒரு நாள் உண்டு இல்லக்கா, இவனை ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு அந்த பிள்ளைங்க அண்ணா மேக்ஸ்ல ஒரு டவுட் இருக்கு அதை சொல்லி தருவீங்களான்னு கேட்டாவ. இவனை எல்லாம் தெரிஞ்சான மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு சயின்ஸ் புக்ல மேக்ஸை தேடியாங்கா. அப்புறம் ஒரு பொண்ணு அந்த இதில் டவுட் இல்லை எனக்கு மேக்ஸ்ல தான் டவுட்டுன்னு சொல்லிக்கிட்டு மேக்ஸ் புக்கை தூக்கி கொடுத்துக்கிட்டு இதுல இருக்க செம கிளியர் பண்ணி தாங்கன்னு சொன்னதுதான் உண்டு. இவனுக்கே மேக்ஸ்னாலே ஸ்பெல்லிங் தெரியாது. அதை பார்த்தோன்னா எப்பா என்னமா ஒரு நாடகம் போட்டுட்டான் தெரியுமா? ஐயோ வயிறு வலிக்குதே, ஐயோ பசிக்குதேன்னு சொல்லிட்டு ஒரு நாடகம். இதை கூட புரியாம எங்க அம்மையுடனே அவனை யாரும் தொந்தரவு பண்ணாதுங்க, அவன் கொஞ்ச நேரம் படிச்சுக்கிட்டு இருந்தான், அந்த பிள்ளைகிட்ட அதை இதைன்னு கேட்டு அவனை டென்ஷன் ஆக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை திட்டியாவ. தெரியலனா கூட தெரியலன்னு சொல்ல மாட்டான், அப்படிதானே? ஏதாவது சொல்லி சமாளிக்க பார்ப்பான். ஆமாக்கா, தெரியலனா கூட ஒத்துக்க மாட்டான், ஏதாவது சொல்லி சமாளிச்சு எடுத்து அதுலயே அவன் நல்ல பிள்ளை ஆயிடுவான்.
என்ன ஒரே சிரிப்பு சத்தமா கேக்குது?
வா வா வா, வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்துல ஏறிக்கிட்டு இருக்கு, வா.
என்னக்கா சொல்லிட்டு இருக்க?
நீ அவமானப்பட்ட கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
எடி ஜோபி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையாடி? அக்காள்கிட்ட எது சொல்லணும் எது சொல்லக்கூடாதுன்னு கூட தெரியாதா? நான் ஹீரோ மாதிரி நடந்துகிட்ட கதையாலாம் சொல்லு.
இவ்வளவு நேரம் சொன்ன கதையில அக்காள்களுக்கே புரிஞ்சிருக்கும் நீ ஹீரோவா சீரோவா நீ போல.
ஏக்கா, இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்கக்கா. இவளே எது பொறாம பிடிச்சவளாக்கா. எப்பவுமே எனக்கு எதிராக தான் எதுனாலும் சொல்லுவா.
உண்மையை சொன்ன சுபி.
அக்கா, இந்த லூசு தெரியாம எதையாவது சொல்லியிருக்கான். அதை இதெல்லாம் நம்பியே தம்பிய தப்பா நினைச்சிடாதுங்க அக்கா.
தப்பா எல்லாம் நினைக்கல சுபி, காமெடியா தான் இருந்துச்சு.
நான் என்ன பத்தி உள்ள கதையெல்லாம் காலையில உங்ககிட்ட சொல்லியிருக்கா. இவ்வளவு நம்பாதீங்க.
நம்பாதீங்க நம்பாதீங்க. இனிதான் இருந்து யோசிப்பான் என்னடா சொல்லல நீ போல. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.